இந்த ஐப்பசி துவக்கமே உங்களுக்கு அதிரடியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் தரவிருக்குது. ஏன்னா உங்களுடைய பாக்கியாதிபதின்னு சொல்லக்கூடிய குருவானவர் மாத ஆரம்பத்திலேயே அதிசாரத்தில் பயிற்சியாகிறார். இன்று மாலை நம்மளுக்கு ஏழு நாற்பத்தேழுக்கு அவர் மிதுனத்தில் இருந்து கடகத்திற்கு பயிற்சி ஆகிறார். வந்து என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருந்ததோ அதெல்லாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணி நல்ல ஒரு சூழலில் வந்து பயணிக்கக்கூடிய ஒரு அறிவும் ஒரு ஆற்றலும் ஒரு உத்வேகமும் வேகம் விவேகம் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படலாம். மாத பிற்பகுதியில் உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துக்கு ராசி அதிபதி போனால் கூட கவலை கிடையாது. உங்களுக்கு குருவின் பார்வையில் இருக்கிறாரு. முன்னாயும் அவர் வந்து குரு பார்வையில் இருந்தார், இப்பயும் வந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு தெளிவான சிந்தனையுடன் எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழல் இருந்தாலும் அதையும் வந்து தகர்த்து சிறப்பாக செயல்பட போறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். காலகட்டம் நச்சுன்னு நாலு பலன்களை கொடுத்துட்டு போயிட போற போறாரு. நல்ல வந்து தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், நல்ல வந்து ஒரு பிஸ்னஸ்ல வந்து நல்லா ஜொலிக்கிறது, ஊர் மாற்றம், இடமாற்றம், பதவி மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவது. நீங்க ஒரு இடத்துல உங்க ஒரு ஒய்ஃப் ஒரு இடத்துல பிரிந்திருந்து வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் இப்பொழுது இணைந்து கொள்வது. ஏன்னா சுக்கிரன் வந்து மாத ஆரம்பத்தில் ஆறாம் இடத்துல நீசமாகி இருந்தாலும் கூட மாத பிற்பகுதியில் உங்களுக்கு ஆட்சியாகி ஏழாம் இடத்துடைய காத்திரத்தின் ஆதரவும் சப்போர்ட்டும் மாத பிற்பகுதிக்கு மேலே கிடைச்சிரும். இந்த குரு உச்சமாகி உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் அனைத்து விதமான ஒரு தொழில் சிக்கல்களையும் நீக்கி நல்ல ஒரு பொருளாதார மேம்பாட்டையும் கொடுத்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளையும் சுக சௌகரியங்களையும் குடும்பத்தில் அந்த பிணக்குகளை எல்லாம் ஓரளவுக்கு தீர்த்து உங்களை வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விட வைக்கிறான்னு சொல்லலாம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஐப்பசி மாதம் நடைபெறவிருக்க பலன்களை வந்து காணவிருக்கிறோம். கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து யாருக்கு வந்து இந்த மாதம் வந்து ஐஸ்வர்யம் பெருகப் போகுது, சாதக பாதக பலன்களை பெறப்போகிறவர்கள் யாருன்னு பார்க்கவிருக்கிறோம். ஐப்பசி மாதம் என்பது நமக்கு அக்டோபர் பதினெட்டு முதல் நவம்பர் பதினாறு வரை உள்ள காலங்கள் எடுத்துக்கலாம். சூரியன் வந்து கன்னியிலிருந்து துலாமிற்கு பயிற்சி ஆவதை தான் வந்து நம்ம ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம். பன்னிரு ராசிக்கும் தெளிவான பலன்களை காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போலாம் வாங்க. மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஐப்பசி துவக்கமே உங்களுக்கு அதிரடியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் தரவிருக்குது. ஏன்னா உங்களுடைய பாக்கியாதிபதின்னு சொல்லக்கூடிய குருவானவர் மாத ஆரம்பத்திலேயே அதிசாரத்தில் பயிற்சியாகிறார். இன்று மாலை நம்மளுக்கு ஏழு நாற்பத்தேழுக்கு அவர் மிதுனத்தில் இருந்து கடகத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. ராசி அதிபதி ஏற்கனவே வந்து ஏழுல இருக்காரு. அவரும் வந்து ஒரு பத்து நாள்ல வந்து நம்மளுக்கு எட்டாம் இடம் சென்று விடுவார். புதனும் கூட போய் இணைஞ்சிருவாரு. இப்போ இங்க பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல நம்மளுக்கு சூரியன், புதன், செவ்வாய் இருக்கும். அதே போல சுக்கிரனும் வந்து நம்மளுக்கு ஆறாம் இடத்தில் நீச நிலையே இருக்கிறார். ஆஸ் யூஷுவலாக நமக்கு சனி வந்து பன்னெண்டிலும் பதினொன்னுல வந்து ராகும் இருக்கு. இப்ப என்ன அப்படின்னு பார்த்தா மேஷம் வந்து ரொம்ப ஒரு ஆவலோடு காத்து கொண்டிருக்குது. அம்மா ஓரளவுக்காவது ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் நடக்காதான் காத்து கொண்டிருக்கிறோம். தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, நிறைய செலவுகள், எதிர்பாராத செலவுகள், உடல் ஆரோக்கியத்துக்குன்னே வாங்குற சம்பளத்துல பாதி போயிடுதுமா. திடீர்னு வந்து விருந்தாளிங்க வந்துடுறாங்க, எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டுருது. ஒரு வண்டி வாகனம் பழுதுல இருந்து, ஒரு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆரோக்கிய குறைபாடுல இருந்து, ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு எடுத்து வச்சா கூட தேவையில்லாத செலவுகளை வந்து எதிர்கொள்கிறோம். தொழிலையே வந்து ரொம்ப அலைச்சல் திருச்சலாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையை வந்து எதிர்கொண்டிருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இவ்வளோ நாள் வந்து ராசிதிபதி நம்மளை கேதுக்கிட்ட மாட்டி அப்புறம் வந்து கன்னிக்கு வந்து இப்போ வந்து நம்மளுக்கு ஏழில் அமர்ந்து அவர் வந்து கேந்திர பலம் பெற்று ருச்சக யோகம் அப்படின்ற ஒரு சிறப்பான யோகத்தை கொடுத்து உங்களை தைரியமாக செயல்பட வைக்கிறான்னு சொல்லலாம். நீங்கள் போடக்கூடிய அவ்வளோ முயற்சிகளையும் ரொம்ப வந்து சிறப்பாக நீங்கள் மா மாத ஆரம்பத்தில் வந்து நீங்கள் சிறப்பாக திட்டங்களை தீட்டிக்க வேண்டியது. அதற்கேற்றாற்போல் உங்களுக்கு புதனும் உங்களுக்கு செவ்வாயும் சூரியனும் வந்து இணைந்திருக்கிறார்கள். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கான்டாக்ட்ஸ் கிடைப்பது, அதன் மூலம் வந்து உங்களுக்கு வந்து தொடர்புகள் ஏற்படுவது, திட்டங்களை வகுத்து கொள்வது, இது வரைக்கும் வந்து என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருந்ததோ அதெல்லாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணி நல்ல ஒரு சூழலில் வந்து பயணிக்கக்கூடிய ஒரு அறிவும் ஒரு ஆற்றலும் ஒரு உத்வேகமும் வேகம் விவேகம் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படலாம். மாத பிற்பகுதியில் உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துக்கு ராசி அதிபதி போனால் கூட கவலை கிடையாது. உங்களுக்கு குருவின் பார்வையில் இருக்கிறாரு. முன்னாயும் அவர் வந்து குரு பார்வையில் இருந்தார், இப்பயும் வந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு தெளிவான சிந்தனையுடன் எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழல் இருந்தாலும் அதையும் வந்து தகர்த்து சிறப்பாக செயல்பட போறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். புதன் வந்து நல்ல புத்தி ஆற்றலையும் நல்ல ஒரு பொருளாதார திட்டங்களையும் நல்ல சிந்தனைகளையும் கொடுத்துருவாரு. என்ன கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் நம்ம கொஞ்சம் வந்து ஸ்திரமாக பயணிக்கணும். அது வந்து குரு உச்ச பலத்தோடு இருந்து பார்க்குறாரு இல்லையா, அவருடைய ஐந்தாம் பார்வை அதை சிறப்பாக கொடுத்துரும். இந்த காலகட்டம் நச்சுன்னு நாலு பலன்களை கொடுத்துட்டு போயிட போற போறாரு. நல்ல வந்து தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், நல்ல வந்து ஒரு பிஸ்னஸ்ல வந்து நல்லா ஜொலிக்கிறது, ஊர் மாற்றம், இடமாற்றம், பதவி மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவது. நீங்கள் ஒரு இடத்துல உங்க ஒரு ஒய்ஃப் ஒரு இடத்துல பிரிந்திருந்து வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் இப்பொழுது இணைந்து கொள்வது. ஏன்னா சுக்கிரன் வந்து மாத ஆரம்பத்தில் ஆறாம் இடத்துக்கு நீசமாகி இருந்தாலும் கூட மாத பிற்பகுதியில் உங்களுக்கு ஆட்சியாகி ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ இது வரைக்கும் ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பேச முடியல, எனக்கு என் மனைவிக்கு வந்து நிறைய கருத்து வேறுபாடு போச்சு. பெண்களாக இருந்தால் இந்த காலகட்டம் எங்கம்மா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக உழைச்சாலும் எங்களுக்குன்னு ஒரு நல்ல பேரே கிடைக்கலன்னு அப்படின்னு அங்கலாய்த்ததெல்லாம் இந்த காலகட்டம் வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு நல்ல ஒரு பிராண்டட் காரு, நல்ல ஒரு நீங்கள் கேட்ட லொக்கேஷனில் ஒரு இடம், வண்டி வாகன வசதி இதெல்லாமே வந்து மிக சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு தான் ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எண்ணியதை என்னவாறே உங்களுடைய எக்ஸாம்ஸ்லாம் வந்து நல்லா வந்து ஒரு பாசிட்டிவாக நல்லா எஃபர்ட் போட்டு முடிக்கிறது. அதே போல் உங்களுடைய கெரியரில் வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களுக்கு அது சார்ந்த ஒரு படிப்புத்துறையை வந்து இப்போ ஒரு ப்ளஸ் டூவாக இருக்கிறீங்கன்னா அதுக்கெல்லாம் யோசனை பண்ணி அந்த மாதிரி ஒரு கோச்சிங் கிளாஸுக்கெலாம் செல்வது, புது புதுசாக உங்களுக்கு தேவையான ஒரு நாலேஜை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொள்வது, அதற்காக ஒரு டியூஷனோ இல்லை எக்ஸ்ட்ரா வந்து டைம் எடுத்து படிப்புக்காக நிறைய வந்து புது புது யுக்திகளை கையாள்வதுதான் ரொம்ப அருமையாக இருக்கும். படிப்புக்காக செய்யக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் மாணவர்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷனாக இருக்கட்டும், ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷனாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து மேற்கொண்டு அதில் வந்து ஒரு மார்க் அதிகப்படியாக ஸ்கோர் பண்ணுறதுக்கு நான் வந்து சார்கிட்ட ஒரு ஸ்பெஷல் டியூஷன் போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் எல்லா வயதினருக்குமே மாணவர்களுக்கு சிறப்பான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த காலகட்டம் திருமணம் சார்ந்த விஷயங்களை முடிவெடுக்காம அப்படியே குழம்பி இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ ரொம்ப சிறப்பு. சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் கூட வந்து தீர்ந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அப்படியே ஒரு மனசு வந்து ஒரு தொய்வாக இருந்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் உங்களுடைய கலத்திரத்தின் ஆதரவும் சப்போர்ட்டும் மாத பிற்பகுதிக்கு மேலே கிடைச்சிரும். இந்த குரு உச்சமாகி உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் அனைத்து விதமான ஒரு தொழில் சிக்கல்களையும் நீக்கி நல்ல ஒரு பொருளாதார மேம்பாட்டையும் கொடுத்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளையும் சுக சௌகரியங்களையும் குடும்பத்தில் இந்த பிணக்குகளை எல்லாம் ஓரளவுக்கு தீர்த்து உங்களை வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விட வைக்கிறான்னு சொல்லலாம். ஆஸ் யூஷுவலாக சனி பன்னெண்டில் இருக்கிறாரு, கவனம் வேண்டும். வண்டி வாகனங்களை பயணம், இரவு நேரங்களில் பயணம். அதே போல் நம்மளுக்கு வந்து புது விஷயங்களை தெரியாத விஷயங்களை போய் வந்து ஒரு முடிவெடுக்கிறதுக்கெல்லாம் மற்றவருடைய ஆலோசனை கேட்பது இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பு. எதுவுமே நீங்களா தன்னிச்சையாக முடிவெடுத்துறாதீங்க. ஒரு டவுட்லாம் வந்ததுன்னா மற்றவருடைய ஆலோசனை கேட்கணும். பொறுமை, நிதானம் இது எப்பவுமே உங்களுக்கு தேவை. ஏழரை சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் ரவுண்டு, தேர்ட் ரவுண்டு கவனம் கவனம் கவனம். செகண்ட் ரவுண்டு நல்லா வந்து திறமையாக எந்த ஒரு சூழல்லையும் இக்கட்டாக இருந்தால் கூட அதையும் கலைத்து எரிந்து திறமையாக செயல்பட முடியும். உடல் ஆரோக்கியத்தில் இங்கே கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். எட்டாம் இடத்துக்கும் செவ்வாய் போயிடுவார், அது கூடவே வந்து புதனும் இருக்கும். அப்போ ஒரு அலர்ஜி, ஒரு நரம்பு சம்மந்தப்பட்டது, இந்த பேக் பெயின், அதே போல் பங்காளிகளுக்கு விட்ட தேவையில்லாமல் அந்த ஒரு வாக்குவாதங்கள், இதெல்லாம் எந்த ஒரு தேவையில்லாத ஒரு வம்பு வழக்கு, தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் ஆர்கியூமெண்ட் எல்லாம் தவிர்த்துருங்க. குரு பார்க்குறாரு, அதனால வந்து எதையுமே வந்து ஒரு சுமூகமாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுங்க. பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி கொடுக்கக்கூடிய தொந்தரவுகளை இந்த குரு பார்வை கொஞ்சம் தடுத்து சுப விரயங்களாக ஆக்கி கொடுத்துரும். சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நல்ல ஒரு குடும்பத்தில் ஒரு உறவுகள் கிட்ட ஒரு நல்ல ஒரு விஷயங்களை அவங்களுக்கு பண்ணி கொடுப்பது, ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளில். அதே போல் நம்மளுக்கு வந்து ஒரு மேற்கொண்டு உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறது, ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கு ஒரு லோன் வாங்கி உங்களுடைய சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வது எல்லாமே சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கணவனுக்கும் மனைவிக்கும் இந்த காலகட்டம் தொழில் நல்ல உத்தியோக மேன்மையெல்லாம் கொடுத்துரும். ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒருத்தருடைய சப்போர்ட் கிடைக்கும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறேன் செய்கிறேன்னு சொன்னாங்கங்க, நான் ரொம்ப எதிர்பார்த்து காத்துருந்தேன், மூச்சு கூட உள்ளன்றவங்களுக்கு இப்போ கூப்பிட்டு உங்களுக்கு அந்த இடத்துலலாம் உதவி கிடைக்கும். ஆக மொத்தத்தில் மேஷத்திற்கு ஐப்பசி மாதம் புதன் சுக்கிரன் ஆரம்பத்தில் பரிவர்த்தனையாகி அது ஒரு நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுத்து, இந்த பக்கம் குரு வந்து அதிசாரத்தில் உங்களுக்கு நாலாம் இடத்துல வந்து அம்ச யோகத்தை தரான்னு சொல்லலாம். நல்ல புத்தி ஞானம் தெளிவான சிந்தனையுடன் பயணித்து எட்டில் உங்களுடைய ராசி அதிபதி ஆட்சி சரள யோகத்தையும் கொடுத்துட்றாரு. அப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு? எப்பேற்பட்ட இக்கட்டான சூழலையும் அடித்து அட்டகாசமாக நொறுக்கி நல்லா வந்து பயணிக்கக்கூடிய ஒரு சிறப்பான சூழல் உருவாகி இருக்குது. மேஷ ராசி லக்னத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வரைக்கும் பன்னெண்டு ராசிக்கான வந்து பலன்களை, ஐப்பசி மாதத்துக்குரிய பலன்களை வந்து பார்த்துருக்குறோம். இதில் நான் சொல்லியிருக்க பலன்கள்லாம் முப்பது சதவீதம் நடந்தாலே பெரிய விஷயம். மேற்கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம தெளிவாக காணலாம். உங்களுக்கு இந்த பலன்கள் வந்து பொருளாதாரம் சார்ந்து வேகமாக நடப்பெற போகுதா, இல்லை உறவுகள் சார்ந்து திருமணம் குழந்தை பாக்கியத்தை தரப்போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது மட்டும் நம்ம வந்து இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு கீழ்கண்ட எண்ணை வந்து தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.